தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காண டிசம்பர் மாதம் எப்படி கடந்து வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னமா ஏழரை சனி முடிஞ்சு இனிமேலாவது எங்களுக்கு நல்ல நடந்தா நடக்காதா அப்படின்னு தனுசு ராசிலாம் நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப எங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு தொழிலையும் ஒரு போனா ஒரே பிரச்சனையா இருக்குது. பிள்ளைங்க விஷயத்துலயும் ஒரு பர்ஃபெக்டா ஒரு நல்ல ஒரு பலன்களாவே எதுவும் எதுவும் நடக்க மாட்டுது. எந்த ஒரு காரியம் செய்ய போனாலும் தடை தாமதம், ஏதாவது ஒரு கிரகம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா வாழ்நாளே இப்படியே போயிடுமா, எங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வராதான், நிறைய கடன் பிரச்சனை, கடன் சுமை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, இப்படிலாம் நாங்க நிறைய ஒரு இக்கட்டான சூழலை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோமே. தொழில கூட எங்களுக்கு போட்டியா நிறைய என்ன சொல்றது, அது என் ஃபீல்ட்ல என்ன விட்டா யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சது போக இப்ப தொழிலையும் வந்து ஆஹ் நிறைய ஒரு சறுக்கல்கள் எல்லாம் சந்திக்கிறோம். ஒரு முதலீடு போட்டு தொழில் நடத்தினாலும் அதை போய் முதலீடு லாக் ஆயிடுது. வேலை தேடுறோம், எங்க பிடிச்ச எங்களுக்கு ஒரு நிறைவான ஒரு வேலை கிடைக்க மாட்டுது. வேலை இருந்தாலும் சம்பளம் பத்த மாட்டுது. இப்படியே வந்து நிறைய ஒரு சூழலே வந்து ஒரு ஏட்டிக்கு போட்டியாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதம் எப்படி இருக்கும் தனுசுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரக நகர்வுகள் நல்லா இருக்கு, நன்மைகள் நடக்கிற மாதிரி தெரியும். ஆனா அங்க வந்து ஒரு முழுமை பெறாது. இப்ப வந்து எப்படிலாம் நம்ம இனி வரும் காலகட்டங்களை எடுத்து செல்லணும் அப்படின்றத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனி எனக்கு அர்த்தாஷ்டம சனியா இருக்கேன்னு இப்பயே பயப்படக்கூடாது. இந்த குருவுடைய வீட்டுக்கு தான் சனி பகவான் வராரு, அதனால கவலை கிடையாது. தனுசு கிடையாது, நீங்க சிவ தனுசு, எப்பேற்பட்ட சூழலையும் சிறப்பாக கடக்கக்கூடியவர்கள். அப்ப குருன்னா ரொம்ப சிறப்பா அமைஞ்சிட்டாரு அப்படின்னா எந்த ஒரு கிரக பயிற்சிக்குமே நீங்க வந்து கவலைப்பட வேணாம். ரொம்ப அடிச்சு தூள்கள் விட்டுருவீங்க. இந்த மாதம் எப்படின்னா கவனமா இருந்துருங்க. ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி வந்து இந்த மாதம் உங்களுக்கு ராசியிலேயே இருப்பாரு. எந்த வகையிலாவது யாருடைய உதவியாவது ஆலோசனையாவது கிடைச்சி ஒரு வழியை புடிச்சுக்கிட்டு நீங்க வந்துடலாம். இந்த மாதத்தை வந்து ஒரு லெகுவா கடந்து வந்துடலாம். ஏன்னா கவனமா இருக்கணும். கவனம், விழிப்புணர்வு, தன்னம்பிக்கை. ஒரு காரியம் நடக்கலைன்னா வந்து சோர்ந்து போயிடாதீங்க. முயற்சியோடு செயல்படுங்க. என்னைக்குமே வந்து உழைப்பு வந்து பயிற்சி, முயற்சி, முயற்சி, பயிற்சி, மகிழ்ச்சி, இதை மட்டும் மறக்கவே மறக்காது. உங்களுடைய முயற்சியை வந்து எப்பயும் போட்டுக்கொண்டே இருங்க. அது நல்ல சிறந்த பயிற்சி ஆகட்டும். பயிற்சி ஆச்சுன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி எப்பயுமே கிடைக்கும். எப்பயும் வந்து உங்களுடைய கண்டென்ட்டையும் கான்டாக்டையும் சிறப்பா வைத்திருக்கும் பொழுது நம்ம எந்த சூழலையும் இது பண்ணலாம். ஏன்னா இப்போ உங்களை நீங்க வந்து அப்டேட் பண்ணிக்கணும். நாலுலலாம் ராகுலாம் போகும்போது உங்களை அப்டேட் பண்ணிக்கணும். உங்களுடைய நாலேஜை வளர்த்துக் கொள்வது, இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த மாத ஆரம்பத்தில் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து நமக்கு சூரியன், புதன், அப்புறம் வந்து சந்திரனும் வந்துடுறார். வேலை பலு இருக்கும், என்னால சமாளி வீட்லயும் சரி வெளியும் சரி பெண்களுடைய புலம்பல் எப்பவும் கேட்குது. இதே ஒரு பணிக்கு செல்ற பெண்களா இருந்தா என்னால முடியல, நான் அப்படியே போட்டுட்டு போறேன், திரும்பி அப்படியே வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஆண்களாக இருந்தால் புழியிறாங்க, சக்கையா புழிஞ்சாங்க. வீட்டுக்கு வந்தா அதுக்கு மேல மனைவியுடைய ஒரு இது, இந்த இந்த தேவை இருக்கு, அந்த தேவை இருக்கு, இதெல்லாம் அவங்களுடைய அங்கலாய்ப்பு வேற எந்த பக்கம் தான் மாட்டிட்டு இருக்குது. இப்ப வீட்டுல நிம்மதி இருக்குமான்னு பார்த்தா அங்கேயும் இல்ல, வேலைக்கு போனா மேலதிகாரி டார்ச்சர், வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி டார்ச்சர்னு ஆண்கள் ஒரு பக்கம் புலம்புறது. பெண்களாக இருந்தா என்னால சமாளிக்க முடியல, குடும்பத்தை எப்படி நான் ஹேண்டில் பண்ணிட்டு போறது, வரவு செலவும் சமமா இருக்குது, நான் ஒரு பட்ஜெட் போட்டா அது ஒரு செலவாகுது அப்படின்னு பண வருவாயில வந்து அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது அதிகப்படியா வர வர வருவாய் இருக்கு, அதை தாண்டி செலவுகள் நடக்குது. இப்படிதான் அவங்களுடைய செயல் போய் கொண்டிருக்கு. இந்த மாதம் வந்து இருக்கிறது ஒரு நார்மலா ஒரு லைஃப் நடத்துற குடும்பமா இருக்கு. இந்த இது போதுன்னா அப்படியே கடந்து வந்துருங்க. மாற்றங்கள்லாம் பெருசா எதிர்பார்க்காதீங்க. புதிய மாற்றங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ண அதெல்லாம் வந்து ஒரு மன நிறைவாக இருக்காது. ஆஸ் யூஷுவலா மாற்றங்கள் தானா நகர்ந்தா ஏத்துக்கோங்க. அதே போல தசா புத்திலாம் சிறப்பா இல்ல, ஒரு சனி தசாவோ ஒரு செவ்வாய் தசாவோ ஒரு ராகு கேது புத்தி அந்த இதெல்லாம் போச்சுன்னா ரொம்ப கவனமாக உடல் ஆரோக்கியத்துல கவனம், இப்ப காலத்துடைய உடல் ஆரோக்கியத்துல வண்டி வாகனங்கள்ல கவனம் வேணும், நீர்வழி பிரயாணங்கள்ல கவனம் வேணும், குழந்தை பாக்கியத்துல வந்து ஒரு மருத்துவனா இதை மேற்கொண்டீங்கன்னா அதை ஆஸ் யூஷுவலா பண்ணுங்க. குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். குழந்தைய பற்றின ஒரு சதா சர்வ காலம் ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். இப்ப ஒரு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்குலாம் நமக்கு இந்த ட்ரீட்மெண்ட் இப்ப முடிஞ்சு நமக்கு கிடைச்சிருமா இருக்கும். பிள்ளைங்க வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தா இந்த பையன் இப்படி இருக்கானே, ஒரு பொறுப்பே இல்லாம இவன் எப்படிதான் இருக்குமோ இவன் எதிர்காலம், இந்த புள்ள தலையெடுத்து நம்ம குடும்பம் வந்துரும்னு பார்த்தா இவன் எந்த மாதிரி நம்ம சொல் பேச்சே கேட்காம இருக்கானே அப்படின்னு ஆஹ் பிள்ளைங்களை பெற்றவங்களுக்கு கவலையா இருக்கும். இல்ல ஒரு சிலருக்கு குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் குறைவா இருக்கும். குழந்தைகளை பற்றிய அந்த சதா சர்வ கவலைகள் எல்லாம் விட்டுடுங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது. உங்களுடைய எண்ணங்கள் தான் வந்து உங்களுக்கு செயல்பட போகுது. ஆனா கான்சியஸ் மைண்ட்ல வந்து நீங்க தெளிவா வந்து நல்ல எண்ணங்களையே விதைங்க. அது வந்து உங்களுக்கு சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யும். அப்ப நமக்கு நடக்கிறதுலாம் நல்லதா நடக்கும். இப்ப இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையும் கடந்து சிறப்பான நிலையை வந்து கடப்போம் அப்படின்னு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், ஒரு பசுமையா இருக்கணும், ஒரு செழிப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை அப்படியே வந்து நீங்க வந்து காட்சிப்படுத்துது. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் வந்து இந்த காட்சிப்படுத்துறதுக்கு முக்கியம். அப்ப நேர்மறை சிந்தனை ஆஹ் செயல் செயல்பாடுலாம் இருக்கணும். அப்ப நேர்மறையாக உங்க சிந்தனை செயல்பாடுலாம் ஆஹ் இருக்கும் பொழுது உங்களுடைய ஆஹ் நடக்கக்கூடிய உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய சூழலும் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா அமைஞ்சிடும். அப்ப பொறுத்த தொழில்ல வந்து அப்படியே வந்து கடந்து வந்திருந்தா கோபத்துல எல்லாம் கொஞ்சம் குறைச்சு கொள்ளணும். வார்த்தைகள்ல வந்து கொஞ்சம் வந்து தடவி இருக்கணும். அதே போல கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. ஈகோ வந்து அங்க ஏற்படுத்த வேண்டாம். விட்டு கொடுப்பவர் எப்பவும் கெட்டு போறது கிடையாது. பணம் கொடுக்கல் வாங்கல், நம்ம ஜாமீன், வாய் வார்த்தை, இதெல்லாம். உடல்நிலை சரியில்லாதவங்கலாம் இந்த முதுகு pain, back pain, shoulder pain, அதே போல அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனங்களை போகும்போது இரவு நேர பயணம் தவிர்த்துக்கணும்னு சொன்னேன். ஒரு சிலருக்கு வந்து இந்த வெரிகோஸ் வெயின்லாம் இருக்குல்ல, இந்த உடல் உபாதையெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டம் அதிகமா இருக்கும். கடன் வாங்குவதுல ரொம்ப கவனமா இருக்கணும். எதிரிகள் விஷயத்துல அதாவது சிரிச்சுக்கொண்டே இருப்பான் எதிரி, அவனை எதிரின்னு சொல்ல முடியாது, ஒயிட் காலரோட இருப்பான். ஆனா இந்த காலகட்டம் வந்து நேர்முக மறைமுக எதிரிகள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. கவனமாக கடந்து வந்துருங்க. மனசு நம்முடைய இன்ட்யூஷனே சொல்லிடும். அப்ப அந்த இடத்துல மனம் ஒட்டலைன்னா தாராளமா வந்துருங்க. தனுசு இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க. இந்த மாதம் என்னத்துல கவனமா இருக்கணும்? உடல் ஆரோக்கியத்துல, உறவுகள் கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நினைவு சுழற்சியும் பக்குவத்தையும் வைத்து கடந்து வந்து வருகிறேன். தனுசுக்கு இந்த மாதம் வந்து நீங்க சிவ வழிபாடு தான். பிரதோஷம் தோறும் வந்து சிவனை வழிபடுவது, சிவபுராணம் படிப்பது, ஓம் நம சிவாய இதை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஓம் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி சூரியன் ஆக்டிவேட் ஆயிடுவார். நம சிவாய என்னும் பொழுது புஜாதி ஐவர்களான கிரகங்களும் ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. சனீஸ்வர பகவானும் ஆக்டிவேட் ஆயிடுவார். ஏன்னா இரவுக்குரியவர் சனீஸ்வர பகவான். அதனால இந்த ஓம் நம சிவாய என்னும் பொழுது சூ ஒன்பது கிரகங்களும் ஆஹ் ராகு கேது அவங்களுமே வந்து எல்லாரும் மொத்த பேருமே ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. நவ கிரகங்களும் உங்களுக்கு நண்பர்களாக செயல்படுவாங்க. அதனால எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சொல்லிக் கொண்டு வருவது உங்களுக்கு அதிகப்படியான முன்னேற்றங்களை உங்க வாழ்நாளில் கண்கூடாக. தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க தசாபுத்தி தான் அந்த பலன்களை எல்லாம் வந்து நமக்கு இன்னும் வந்து சிறப்பா எடுத்துரைக்கும். அது வந்து உங்களுக்கு பொருளாதாரம் குழந்தை பாக்கியத்துக்காக வந்து அஹ் செயல்படுத்துதா, இல்ல பொருளாதாரத்துக்காக ஒரு வெளியூர் வெளிநாட்டு பயணத்துக்காக நீங்க போக போறீங்களா, இல்ல திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக செயல்படுத்த போதா என்பதெல்லாம் இப்ப சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.